Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக லைவாக பார்க்க போகிறோம். நாளை நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாதுங்க. நாளை நாள் மிகவும் பிரம்மாண்டமான ஒரு நாள். நாளை நாள் அப்படி என்ன பிரம்மாண்டமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் ஒரு ஸ்பெஷலான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலி நாளை நாள் பௌர்ணமியானது வருதுங்க. இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை சுக்கிர நாளில் வர்றதுனால இது சுக்கிர பௌர்ணமி என்று சொல்லப்படும். அதே போல ஒவ்வொரு தமிழ் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் ஒவ்வொரு வகையில சிறப்புக்குரியதாக இருக்கும். அதுல ஐப்பசியில வரக்கூடிய பௌர்ணமி தனி சிறப்பு வாய்ந்தது. ஐப்பசியில வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமியோடைய வெளிச்சமானது பூமிக்கு மிக அருகில தெரியும். காரணம் என்னன்னா, இந்த ஐப்பசி பௌர்ணமியில சந்திரன் முழு பிரகாசத்தோடு பதினாறு கலைகளை பெற்று தெரிவாரு. அதனாலதான் ஐப்பசி பௌர்ணமி மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய பௌர்ணமி விட ஒரு படி சிறப்பு அதிகம் இருக்கு என்று சொல்லலாம். மற்ற பௌர்ணமியிலும் சிறப்பு இருக்கு, சிறப்பு சக்தி வெளியிடப்படும். ஆனா இந்த ஒரு ஐப்பசி பௌர்ணமியில மட்டும் ஆயிரம் மடங்கு சக்தியும் ஆயிரம் மடங்கு பவரும் வெளியாகும். அதனால ஐப்பசி பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. நாளைய இந்த ஐப்பசி பௌர்ணமியில உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். இந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் கணக்கு கிடையாது. எந்த தெய்வத்தை வேணாலும் நாளை நாள் வழிபாடு செய்யலாம். எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் நிச்சயம் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்காக நாளை நாள் சிவனை வழிபாடு செய்யலாம். ஏன்னா நாளை நாள் சிவபெருமானுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. ஏன்னா சிவபெருமானுக்கு உரிய அன்ன அபிஷேகமானது ஐப்பசி பௌர்ணமியில நாளை நாள் நடைபெறும். அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனை வந்து வழிபாடு செய்யுங்க. ஆக்சுவலி அன்ன அபிஷேகம்னா என்ன, அன்ன அபிஷேகத்தில் நீங்கள் என்ன தானம் செய்யணும், அன்ன அபிஷேகத்தில் வீட்டில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது போல நாளை இரவு சமைக்க வேண்டிய உணவுகளும் நாளை இரவு நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவுகளும் என்னங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு காலப்போக்கில் நிறைய தெரியாததுனால அப்படி அப்படியே வாழ்க்கையை கடந்து போகிறோம். இனி அந்த மாதிரி கடந்து போகக்கூடாது. எல்லா நாளுக்கும் உரிய சிறப்புகளை நாம் முன்கூட்டியே தெரிஞ்சு அந்த நாளில் அதை தான் நாம் பண்ணணும். அதனால் நாளை நாள் இரவு வந்து நாம் சாப்பிட வேண்டிய அந்த உணவுகளை வந்து இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அந்த உணவுகள் வந்து சாப்பிட்றதுனால எந்த அளவுக்கு நன்மை உங்களுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, இந்த உணவுகளை நாளை நாள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக ஆதி காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமி வந்துட்டாவே இந்த மாதிரி தான் வந்து முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து டெக்னாலஜி வளர்ந்ததுனால இதெல்லாம் இப்போ ஒரு சாதாரண மாதிரி மாறி நிறைய பேர் தெரியாமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பௌர்ணமியை வந்து விட்டுடுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடக்கூடாது. பௌர்ணமி அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் வந்து ஒளிந்திருக்கு. அந்த விஷயங்களை கண்டிப்பாக நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுவும் ஐப்பசி பௌர்ணமிங்கிறது சாதாரண பௌர்ணமி இல்லை. ஏன்னா இந்த பௌர்ணமியில் நிலவு வந்து முழு பிரகாசத்தோடு தெரிவார். மற்ற பௌர்ணமியில கூட கம்மி பிரகாசம்தான். ஆனால் ஐப்பசி பௌர்ணமியில பதினாறு கலைகளோடு இருப்பார். அதனால் இந்த ஐப்பசி பௌர்ணமியை மட்டும் விட்டுறக்கூடாது. பௌர்ணமியுடைய வெளிச்சத்தில் நாளை இரவு சாப்பிட வேண்டிய நைட் டின்னர் ஸ்பெஷல் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த டின்னர் ஸ்பெஷல் கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நைட்டு சாப்பிட வேண்டிய அந்த உணவுகள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புண்ணிய பலன்களை தரக்கூடிய சிவபெருமான் வழிபாடோடு இந்த ஒரு நெய்வேத்தியம் வந்து நாளை நாள் நீங்கள் சாப்பிட்றது நல்லது. அதாவது இரவு டிஃபனாக இந்த இதை வந்து சாப்பிட்றது நல்லது. சிவபெருமானை வழிபடுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாவ செயல்கள் செய்யாமல் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்ற உறுதியும் மனதில் பதித்து கொண்டு நாளை நாள் உங்கள் நாளை தொடங்கணும். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயமே இதுதான். நாளை ஐப்பசி மாதத்தில் உச்சம் பெறுபவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன். அதே போல் நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி வந்து முழுமதியாக திகழ்வாரு சந்திரன். அதுவும் பதினாறு கலைகளோடு திகழ்வாரு சந்திரன். ராஜ கிரகங்களான சூரியனும் சந்திரனும் முழு பலத்தோடு இருக்கக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். ஆக்சுவலி சூரியன் வந்து பின்தாங்கி இருந்தாலும் சூரியனுடைய சக்தி வந்து வெளிப்படும். அதனால நாளை நாள் சூரியன் சக்தி வாய்ந்தவராக தான் செயல்படுவார். ஸோ நாளைய இந்த ஐப்பசி பௌர்ணமி இதனாலே சிறப்புக்குரியதாக மாறுது. இந்த நாளில் கண்டிப்பாக வந்து கிரிவலம் வருவது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதை விட கிரிவலத்தில் நாளை நாள் மழை பெஞ்ச நேரிட்டால் அதில் நினைகிறது தேவர்கள், ரிஷிகள், முனிவர்களுடைய ஆசீர்வாதத்தை கிடைக்க செய்யும். ஏன் மற்ற மாதங்கள்லையும் தானே பௌர்ணமி கிரிவலம் நாங்கள் போகிறோம், இந்த பௌர்ணமிக்கு மட்டும் மழை வந்தா ஏன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. மற்ற மாத பௌர்ணமிகளில் கிரிவலம் போகும்போது மழை நனையிறது அதிர்ஷ்டமாக இருந்தாலும் ஐப்பசி பௌர்ணமியில நனையிறது இன்னும் அதிர்ஷ்டம். காரணம் என்னன்னா, ஐப்பசி பௌர்ணமியில எல்லா கடவுள்களுமே வந்து திருவண்ணாமலையில சூட்சமமாக கிரிவலம் வருவதாக ஐதீகம். அவங்க கிரிவலம் வருவது மலை ரூபத்திலே வரலாம், காத்து ரூபத்திலே வளரலாம். அதாவது காத்து மழை இந்த ரெண்டு ரூபத்துல எப்படி வேணாலும் சூட்சமமா வந்து கிரிவலம் வரலாம். அதனாலதான் ஐப்பசி பௌர்ணமியில கிரிவலம் மேற்கொண்டு அந்த மலையில நினைஞ்சா தேவர்களுடைய ஆசீர்வாதம் கெட்டும் என்று சொல்லப்படுது. அதனால நாளை நாள் கிரிவலம் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு போகணும்னு ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பா போங்க.
உங்களுக்கு ஓகே, எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும், நாளைக்கு நான் போகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் சொல்லாமல் நாளை நாள் போங்க. திருவண்ணாமலையில் நாளை நாள் கூட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே அலமோதும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஒரு பாட்டாக நாளை நாள் கிரிவலம் மேற்கொண்டு எல்லா தேவர்களுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கோங்க. ஸோ ஒருவேளை கிரிவலம்லாம் மேற்கொள்ள முடியாது, நாங்கள் வீட்டிலேருந்தே கிரிவலம் சென்ற புண்ணியம் பெறணும்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சித்திரன்னத்தை ரெடி பண்ணி நைட்டு வந்து நிலாவுடைய வெளிச்சத்தில் உட்காந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. நாளை நாள் பௌர்ணமி பூஜையை எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல்லாக பூவால் அலங்காரம் பண்ணி விளக்கை ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. சமைச்ச ஆரம்பிச்சதும் போது நீங்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நாளை நாள் செய்யணும். அது என்னன்னா கலவை சாதம். கலவை சாதம்னா இப்போ நீங்கள் தட்டில் பார்க்குறீங்களே இந்த மாதிரியான சாதம், பொங்கல், புளியோதரை, தயிர் சோறு, லெமன் சோறு, தக்காளி சோறு, இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை சாதம் செய்ய முடியுமோ அத்தனை சாதத்தை வந்து செய்திடுங்க. சாதம் செய்ததுக்கு பின்னாடி இந்த சாதங்களை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை எல்லாமே எடுத்துட்டு நிலவுடைய வெளிச்சத்துக்கு வந்து போங்க. அங்கு ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றுக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை விளக்கி நல்ல எண்ணங்களை புகுத்தி தீப தூப ஆராதனையை வந்து நிலக்கு வந்து காமிங்க, அதாவது சந்திரனுக்கு வந்து காமிங்க. காமிச்சு மனதார வழிபாடு வந்து செய்யுங்க. நாளைய பௌர்ணமியில கலங்கமில்லாத முழு நிலவின் அழகை கண்டு ரசித்து நீங்க செய்த இந்த பிரசாதங்களை விளக்குடைய வெளிச்சத்துலேயும் நிலவுடைய வெளிச்சத்துலேயும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அந்த நிலவுடைய வெளிச்சத்தில் அமர்ந்து சாப்பிடுங்க. பால்கனி, மொட்டை மாடி, உங்களுக்கு எந்த இடத்துல வந்து கரெக்டாக இடம் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணுறது நிலாச்சோறு உண்ற மாதிரி இருக்கும். அதை விட இதை பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒற்றுமையும் அன்பையும் பெருக்க வைக்க முடியும். அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு இந்த மாதிரியான டின்னர் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன இந்த டின்னர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அளவற்ற பலன் வந்து கிடைக்கும். இந்த உணவில் வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலவுலேருந்து வரக்கூடிய அந்த நல்ல அதிர்வுகள்லாம் வந்து இறங்கும். அதை நாம் சாப்பிடும்போது அது நமக்கு உடலில் ஒரு விதமான ஹெல்த்தை வந்து பெனிஃபிட்டாக நம்மளுக்கு உயர்த்தும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. ஆனால் இதெல்லாம் முன்னொரு காலத்தில் முன்னோர்கள் பண்ணி பயனடைஞ்சாங்க. அதனால தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக முன்னோர்கள் சொன்ன வழியில் நாமளும் நடக்கும்போது பலன் நமக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா நாளை இரவு இந்த சித்திரன்னமான லெமன் புளி இந்த மாதிரி கலவை சாதம் ரெடி பண்ணி ஐந்து முக விளக்க வைத்து நிலவுடைய வெளிச்சத்தில் ஃபேமிலியாக எல்லாருமே உட்காந்து சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பயன்பெறுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரை பண்ணுற போதே உங்களுக்கு கொஞ்ச நாளே டிஃப்ரெண்ட் தெரியும். அதோடைய ஸ்பெஷல் என்னங்கிறது உடல் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை இரவு என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை சமைச்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.